அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்பவே புதுவிதமாக இருக்கும். ரவையும் வெள்ளரிக்காயும் வச்சு ஒரு அட்டகாசமான டிஃபன் ரெசிபி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஒரு பீஸ் மட்டும் வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். வெள்ளரிக்காவோட தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி துருவலில் நம்ம துருவி எடுத்துக்கலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த டிஃபன் ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே. பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி மீடியம் சைஸ் துருவல் தான் எடுத்திருக்கேன். அதில் துருவி நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெள்ளரிக்காவை நம்ம துருவி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அந்த சாரோடவே இருக்கட்டும். இங்கே ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம இங்கே துருவி வச்சுருந்த வெள்ளரிக்காவை அப்படியே அந்த சாரோடவே சேர்த்துடலாம். இதோட கூடவே நம்ம இன்றைக்கி அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் எந்த ரவைனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வறுத்தது வறுக்காதது எதுனாலும் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த வெள்ளரிக்காவோட ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு இப்போ இதில் நம்ம உப்பு சேர்த்துடலாம். இது கூடவே இப்போ நம்ம இதில் தயிர் சேர்த்துக்க போகிறோம். அரை கப் அளவுக்கு நம்ம ரவை எடுத்திருந்தோம். இப்போ நம்ம கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு கப் எடுத்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. எடுத்துக்கிறதுல பாதி அளவு தயிர் சேர்க்கணும். தயிர் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரவையோடு சேர்த்து எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். இப்போதைக்கு நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். வெள்ளரிக்காயிலே கொஞ்சம் நீர்த்தன்மை இருக்குது. தயிர் வேறு ஆட் பண்ணியிருக்கோம், உப்பும் போட்டிருக்கோம். எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ரவையோடு சேர்ந்து இது கொஞ்சம் நேரம் ஊறணும். மூடி வைக்க போகிறோம். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து தண்ணி தேவைப்படலை. எல்லாத்தையும் சேர்ந்து இந்த அளவு கலந்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் ரவையோடு சேர்ந்து எல்லாம் ஊறட்டும். ரவை ஊறுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து பாருங்கள், மிக்சியில் அரைக்கிறதுக்கு நான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கொஞ்சமாக தேங்காய், கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகா, சின்ன பச்சை மிளகாவில் ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஏன்னா எடுத்துக்கிற ரவை வெள்ளரிக்காவை பொறுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி சின்னதாக ஒரே ஒரு துண்டு இஞ்சியும் வந்து தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணியிருக்கோம். சீவி வச்சுருக்கேன், இஞ்சியை சீவி வச்சுருக்கேன். இப்போ இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ இது எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி அதோட சேர்த்து டிஃபன் பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய்லாம் போட்டு பண்ணும்போது ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் தேங்காயை சேர்த்துட்டு கூடவே நம்ம எடுத்து வச்ச பச்சை மிளகா, இஞ்சி துருவுனது, கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடலாம். நான் குழந்தைங்களும் சாப்பிட்றனால கருவேப்பிலையை மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு அதை வந்து பண்ண போகிறேன். வேணும்னா நீங்கள் வந்து கருவேப்பிலையை ஃபைனாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் மாவில் கூட டேரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் ஆயாச்சு. பாருங்கள், இந்த வெள்ளரிக்காய், ரவை, தயிர், உப்பு எல்லாமே பாருங்கள் எவ்வளோ அருமையாக பைண்டாகி சேர்ந்து வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இதோட கூடவே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச அந்த தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை அந்த விழுதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம்.
கொஞ்சம் கொத்தமல்லியை ஃபைனாக கட் பண்ணியிருக்கோம், இதில் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இந்த கன்சிஸ்டன்சியே சரியாக தான் இருக்குது. நம்ம இப்போ தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண வேண்டாம். இன்றைக்கி நம்ம வெள்ளரிக்காய் ரவை சேர்த்து ஒரு இட்லி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இதில் ஒரே ஒரு சிட்டிகை மட்டும் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஏன்னா நம்ம இப்போ உடனே இட்லி பண்ண போகிறோம். சேர்த்து கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இட்லி பிளேட்ஸில் எல்லாத்தையும் விட ஆரம்பிச்சிட வேண்டியதான். கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் இட்லி நல்லா வரும். இட்லி பிளேட்ஸ் பாருங்கள், ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம ரெடி பண்ண பேட்டரை இந்த மாதிரி ஒரு ஒரு குழியிலையும் ஸ்பூனை வச்சு அப்படியே கெட்டியாகவே விட்டுக்கலாம். ரெடி ஆனதுக்கப்புறம் கரெக்டாக வந்துடும். 4 குழிலையும் பாருங்கள் நம்ம மாவு விட்டாச்சு. நாங்கள் ரெடி பண்ண பேட்டருக்கு எங்களுக்கு கரெக்டாக 4 இட்லி வந்திருக்கு. வேணுங்கிறவங்க இதே ரேஷியோவில் போட்டு லார்ஜ் ஸ்கேலில் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் இந்த இட்லி பிளேட்டை உள்ளே இறக்கி வச்சுருவோம். மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் இட்லி ரெடியாகி வரட்டும். பாருங்கள், நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். இட்லி எல்லாமே எவ்வளோ அருமையாக ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த பிளேட் எடுத்து நம்ம வெளியே வச்சிடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இட்லி எப்படி ரெடியாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மெதுவாக நீங்கள் ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்து பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அருமையாக நம்மளோட இட்லி ரெடியாக இருக்குது அப்படின்னு. அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரியே நம்ம 4 இட்லியுமே எடுத்துடலாம். இதே ரேஷியோவில் நீங்கள் போட்டு பண்ணுங்கள், பிரமாதமாக வரும். வெள்ளரிக்காயில் இப்படி ஒரு இட்லி செய்யலாமான்னு எல்லாரும் ஆச்சரியமாக சாப்பிடுவாங்க. குட்டீஸ்லாம் வெள்ளரிக்காவை டேரெக்டாக சாப்பிடலன்னா இந்த மாதிரி நம்ம இட்லியாக செஞ்சு தரலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல், ஹெல்த்தியும் கூட. பாருங்கள், அவ்வளோ அருமையாக ரெடியாகி வந்திருக்கு. சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண இந்த வெள்ளரிக்காய் இட்லிக்கு நம்ம தொக்கு, தக்காளி தொக்கு, தக்காளி சட்னி, இந்த மாதிரி தேங்காய் சட்னி எது வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நாங்கள் தேங்காய் சட்னி தான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி ஒரு தடவை புதுவிதமாக வெள்ளரிக்காய் ரவை சேர்த்து இட்லி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Manakolam Cooking சேனலை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.